தலைவர் அவர்கள் உத்தரவை ஏற்று இப்பொழுது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று
நம்ம ஊர் பையன் ஒருத்தன் மிலிட்ரியில் இருக்கான். ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் அவன் ப்ரப்போஸ் பண்ணது ராம காலேஜில் இருக்கோம்.
தமிழர்களை பழி பழித்த நம் ஒன்றிய கல்வி மந்திரி தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் என்பதையும் நமது கழக தலைவர் ஏற்கனவே கூறிய உறுதிமொழிகளையும் கோஷங்களாக எழுப்ப
ராம காலேஜில் உள்ள அங்கே வேலை பார்க்குறது அந்த ஸ்டூடெண்ட்டு லேப்டாப் வாங்கியிருக்கான். அந்த ஸ்டூடெண்ட் வந்து பொம்பளை பிள்ளை. எங்கள் ஊருக்காரன் முத்துராம அவனுக்கு எப்படி ஃப்ரெண்டு இன்ஸ்டாகிராம்லாம் ஃபேஸ்புக்லாம் தெரியும். என் நம்பர் எப்படி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம்.
தமிழர்களை காட்டு மிராண்டிகள் என்று பழித்த மத்திய ஒன்றிய மந்திரி தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழர்களை காட்டு மிராண்டிகள் என்று கூறிய தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழர்களை காட்டு மிராண்டிகள் என்று கூறிய தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஓடுவோம், வெல்லுவோம். தமிழர்களை உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழர்கள் உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்தி திணிப்பை எதிர்க்கின்றோம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழர்களுக்குரிய நிதியை கொடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம். வாழ்க தமிழ்.
ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். இந்தியா என்பதில் தமிழ்நாடு ஒரு அங்கம். தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தமிழ்நாடு முதலமைச்சரையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டு மிராண்டிகள் என்று கூறிய இந்தியாவின் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை இழிவுபடுத்திய தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம். ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய கல்வி அமைச்சரை கண்டிக்கின்றோம். ஒன்றிய கல்வி அமைச்சரை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய கல்வி அமைச்சரை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய கல்வி அமைச்சர்.
ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம்.
கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நமது தமிழக எம்பிக்களையும் தமிழக மக்களையும் காட்டு மிராண்டிகள் என்று கூறியதன் பொருட்டு நமது தலைமையின் ஆணைக்கேற்ப குறுகிய காலத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு, இந்த குறுகிய காலத்திலே எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வந்த அனைத்து கழக தோழர்களுக்கும் ஆனைமலை மேற்கு ஒன்றியத்தின் சார்பாகவும், ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாகவும், மூன்று வேட்டைக்காரன்புதூர், உடையகுளம், ஆனைமலை மூன்று பேரூர் கழகங்களின் சார்பாகவும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். டெல்லியிலே பாராளுமன்றத்திலே தமிழக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் உரிமைக்காக குரல் கொடுத்தபோது அதற்கு பதிலளித்த ஒன்றிய கல்வி மந்திரி தர்மேந்திர பிரதான் தமிழக எம்பிக்களையும் தமிழ் மக்களையும் காட்டு மிராண்டிகள் என்று கூறியதன் பேரில் இன்று தலைமை கழக உத்தரவின் பேரில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஆனைமலை மேற்கு ஒன்றியம், ஆனைமலை கிழக்கு ஒன்றியம், ஆனைமலை பேரூர் கழகம், உடைகுளம் பேரூர் கழகம், வேட்டைக்காரன்புதூர் பேரூர் கழகம் ஆகியவற்றின் சார்பாக, அமைப்புகள் சார்பாக இங்கு வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த தமிழக மக்களை இழிவுபடுத்திய தர்மேந்தர் பிரதானை கண்டித்தும், தமிழகத்துக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்க கோரியும், என்றுமே தமிழகத்தில் இருமொழி கொள்கைதான் வேண்டும் என்று கோரியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தி முடித்துள்ளோம்.